அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 11/2/2024 இன்று முதல் குரூப் 4க்கான டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்குது. ஸோ உங்களுக்கே தெரியும், நான் ஏற்கனவே இது பற்றின நோட்டிஃபிகேஷன், இது பற்றின ஸ்கெடியூல் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். 72 டெஸ்ட் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். கொஸ்டின் வந்து தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு இதுலேயுமே இருக்கும். சோசியல் சயின்ஸ், அதாவது அறிவியல் மற்றும் சமூக அறிவியல், இந்த ரெண்டையுமே உள்ளடக்கி உங்களுக்கு வந்து ஃப்ரீயாவே வந்து டெஸ்ட் கொடுக்க போறேன். இது வந்து முழுக்க முழுக்க இலவசமாகவே இருக்கக்கூடியது. Karpathu IAS YouTube சேனல்ல லைவா உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த டெஸ்ட்டை. இது வந்து சோசியல் சயின்ஸ், அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் ரெண்டும் சேர்ந்தே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கக்கூடியது. இது ஸ்கெடியூல் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அகைன் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6:30 மணிக்கு, அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், 6:30க்கு உங்களுக்கு லைவா வந்துடும். இன்னைக்கு 6:30க்கு லைவா உங்களுக்கு இந்த டெஸ்ட் வந்து வரும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, தயவு செய்து ஃபுல்லா பாருங்க. ஓகேயா? ஸோ அப்பதான் வந்து உங்களுக்கே வந்து ஒரு குரூப் 4ல வேலை கிடைக்கிறதுக்கு, குரூப் 4ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோசியல்னாலையும் இந்த ஜிகேனால உங்களுக்கு வந்து நிறைய வெற்றி வாய்ப்புகள் தவிர்க்கப்பட்டு வந்துச்சுன்னா, அதாவது தள்ளி போயிட்டு இருந்துச்சுன்னா, அது வந்து இந்த தடவை உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதற்கு இந்த பேட்ச் உறுதுணையாக இருக்கும். ஸோ கொஸ்டின் ஆன்சர் எல்லாத்தையும் நீங்க பார்த்துட்டு வாங்க. ஒரு நீண்ட நெடு பயணமாக ஒரு 100 நாளைக்கு வந்து இந்த டெஸ்ட் வந்து இருக்க போகுது. யார் பார்க்குறீங்களோ அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்க நண்பர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.